அது இது
அது ஏழு ஏழு.
ஏழு ஏழு. இந்த ரெண்டு கடை ஒன்று
ரெண்டு கிடாவும் ஒரு கிடா எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு.
ம்.
ஓகே. இந்த குட்டியெல்லாம் வளர்ப்பு குட்டி எல்லாமே
ம், இது அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா ஒரு குட்டி.
ம்.
எவ்வளோ கேட்குறாங்கண்ணே குட்டியெல்லாம்?
அவங்க இன்னும் கேட்கல, கேட்க விலையோட நிற்கிறது.
கேட்கல, வேலையோட நிற்கிது. அஞ்சு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ம்.
சரி, ஓகே. மூணு பல்லு சேர்ந்தது. மூணு வருஷத்துக்கு ஆடு, பல்லு சேர்ந்த ஆடு. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பல்லு சேர்ந்தது. வீடியோ எடுக்கிறாங்கம்மா.
இதெல்லாம் வெளியிலேருந்து வர்றதா?
ஆ, வெளில பேர இது ஊரணி வரும். இந்த தான் வேணுமா? ஆடு பேசலாமா? எத்தனை கிலோவில் பார்க்குறீங்க?
ம்.
எத்தனை கிலோவில் பார்க்குறீங்க?
நமக்கு வேணாம், நான் சும்மா பார்க்க வந்தேன்.
சரி சரி.
பாரு, ஆட்டோ பாரு, உன் ஆட்டோ பாரு. இல்ல, என்ன சொல்ற?
எப்படி ஏரியா பாருங்க. ப்ரோ பதினாலரை விடுங்க. பதினாலரை.
நீ ஏன் சித்தர் திட்டுறது வேற?
ஆமா, எவ்வளவு கட்டியாதா? இங்க வாங்க. எப்படி கட்டி நீங்க வாங்க. எப்படி கட்டியா? இங்க வாங்க.
சொல்லுன்னா அவர் என்னமோ பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபான்னு கேட்டுனாக்க என்ன கேட்குறது? நான் கொஞ்சம் பொக்க பண்ணா பார்த்தேன். இல்லை மாப்பிள்ள,
ஆடு கறி இருக்கு, கறி இருக்கு.
இதுல கறி இருக்கா? உயரம் இருந்து என்ன பண்றது? என்னோட அவர் ஒரு ரெண்டு இன்ச்சு வ- வளர்த்தியா இருக்காரு. என் வெயிட் வரணும்ல இவரு.
அதான் சொல்லிருங்க, பாட்டு வேணே சொல்லு.
இது ரெண்டும் சொல்லு. ஆட்டோ தனியா பண்ண.
வண்டியில இருந்து இறக்கும் போது அடிச்சு இன்னும் வழி நான் நிக்கல, அது கேட்கல.
நீ ஏன் நீ எல்லாமே போடலாமா?
அதெல்லாம் இல்ல, கப்பல்லாம் இல்லை.
எதை போட்டாலும் கறி தான்.
அது ரெண்டே இருபத்தி நாலு ரூபா. நிக்கிற மாதிரி கேளு, எட்டு தானே லெக்கில் தானே வளர்த்துருக்கேன் கேளு. எவ்வளோ கேளு? பன்னெண்டு ரூபா சொல்லிடுறேன்.
ம் பனியில எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் கிடக்கு.
பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கேள்வி.
அஞ்சு ஆடு நீங்கள் வாங்கி கொண்டு மூணாயிரம் ஜாமான். நாலு ஆட்டுக்கு ஒரு ஆடு ஜாமான் இருக்கு. ஆடு ஆடு
மோளை
வெள்ளை வெள்ளை.
ஆடு நான் அப்படி விலை சொல்ல முடியுமா?
சரி, ஒன்பது கட்டிவா.
நல்ல என்ன இருக்கு கேளுங்க, தப்பு என்ன இருக்கு கேளுங்க. வாங்குறதுக்குன்னு கேளுங்க, ரொம்ப கேட்கணும் கேட்கணும், மதிப்புல கேட்கணும்.
வாங்குறதுக்கு தான் கேட்குறேன்.
ஆடு எத்தனை நாள் கறி ஒரு ஆட்டை மதிப்புல கேளுங்க. நீங்களும் ஆடு வாங்கிட்டீங்க.
இது ஒரு ஆடு இருபது கிலோ கறி இருக்குண்ணா.
ஒரு ஆடு என்ன மதிப்புல கேளுங்க.
இதுல ஒரு ஆடு ஒரு ஆடு இருபது கிலோ கறி இருக்குண்ணா இதுல.
நீங்க அஞ்சு ஆடு உரிக்கிறதுக்கு ரெண்டு ஆடு உரிக்கிறதுக்கு ஜாமம் பண்ண என்ன என்னென்ன ஆடு கேட்குறீங்க?
சொல்லுங்க.
மதிப்புல கேளுங்க ஆட்டை.
ஒரு ஆடு இருபது கிலோ கறி இருக்கு. அழைச்சுவாமா, அதுல ஒரு ஆடு சொல்லிடுவாமா.
மூணு.
பார்த்துவாங்க, ஆடு பார்த்துவாங்க.
ஆட்டை கை வச்சு பாரு. நாலு ஆடு எடுத்தாலும் இப்ப சரியா போச்சுண்ணே.
அதுல பாருங்க, ஆறு ஆடு
எது?
நாற்பது நாற்பது ஆச்சு. ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா முந்நூறுவா
எத்தனை கிலோ
இல்ல, இது மோளை தான்.
ஒரே புள்ளி என்னன்னாச்சு? ஆட்டை இப்படி பிடிச்சி பாருங்க.
அதுல பாருங்க, அதுல நான் நான் ஆடு
ஆட்டை ஆடு கேட்குறியா? என்னென்ன போய் ஆடு கேட்குறியா?
ஓகே,
அவரு கொடுத்தல அந்த வெள்ளை எதையும் பார்த்து ஒரு கிலோ வரும். அது ரெண்டு வெள்ளை ரெண்டு.
அதெல்லாம் மொத்தமா வாங்கினது பெருசா எனக்கு பிரிச்சு கேட்குறீங்க. நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
மூணு ஏழு
அல்ல
சொல்லுவாப்ல, ரெண்டு சொல்லுவாப்ல.
மூணு கேட்குறா கேளு.
சொல்லிடுவான் மூணு.
மூணையுமே
ஆ, மூணையும் சொல்லு.
இது ரெண்டும் என்ன சொல்றீங்க?
அது தேவையில்ல, அது ரெண்டு இருக்கு. இது ஒரு
அது ரெண்டும் கேட்க
முப்பத்தி மூணு ரூபா விடுவாமா.
ஏன் எட்டி விலை சொல்லுங்க கேளு. இதான் கை வச்சு பாட்டுக்கள்ண்ணே.
முப்பத்தி மூணு ரூபா.
நீ தான் வைக்கலாம், கையை வச்சா என்ன?
எடை எட்டு விலை சொல்றேன். எட்டி எல்லாம் விலை சொல்ல மாட்டேன்.
இந்த இங்க நான் கையை வச்சோம்னா என்ன இருக்கு?
சின்ன வித்தியாசம் விலை சொல்லுவேன்.
கறி தான் இருக்கு. அதை இங்க வச்சீங்கன்னா இருக்காது.
ஆமா,
அதுதான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்லை.
முப்பத்தஞ்சு ரூபா அழைச்சோம். நான் அதெல்லாம் சொல்லலை உங்கள்கிட்ட. முப்பத்தி மூணு கொடுங்க.
அதுதான்.
பத்தாது தலைவர். இது இது நல்லா இருக்கு.
அதான் கறி கறி இருக்குன்னு எதுனா பார்த்தா குட்டியை இந்த மாதிரி இதுக்கு பேர் தான் குட்டியை என்ன கறி இந்த குட்டியை அது மோளம் கோயிலுக்கு
எது இது பத்தாதா? இந்த குட்டி வச்சுக்கோங்க. அதை போட்டுருமா? அதுக்கடியா பெருசு போட்டுருமா? அதெல்லாம் பல்லு போடல.
பல்லு போடாதானே, இப்போ பல்லு போடாதானே, நம்ம பல்லு போடாது.
சொல்லுங்க.
கேளுங்கண்ணே. ஆமா பாய், வாங்க கேளுங்க.
என்ன சொன்னீங்க பாச?
என்ன இங்க வாங்க, அங்கிட்டு போய் அப்புறம் போட்டு லவ் பண்ணலாம்.
விலை என்ன சொன்னீங்க? என்ன மூணுமே சேர்த்து சொல்லுங்க, அதை தனியா சொல்லுங்க.
இங்கிட்டு வாங்க. லவ் பண்ற வயசாப்பா. மூணையும் சேர்த்து பிடிங்க, மூணையும் சேர்த்து விடுங்க. ஒரு வழியா ஏன் வெட்டி வந்து நாற்பத்தாயிரம் ரூபா பணம் கொடுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு, மூணு சொல்லு, கேளு. குடி குடி. அப்புறம் ஏன் ஓயம் ஒதுக்குறான்?
ஏன் போட்டு வச்சு
இருக்கட்டும், அது வே தனியா வாங்கி.
தனியா வாங்கிக்கிறாங்கிறாங்க. இது
எல்லாம் ஒண்ணுதான். சரி வாங்க.
எப்படி சொல்றாங்க?
என்ன சொன்னார் ரெண்டையா?
அதான் சொல்லியிருக்கு, கேளுங்க.
ஆ
ரெண்டையும் ரெண்டு ரெண்டு
ரெண்டையுமா? ரெண்டுமா?
ரெண்டுக்கா? யோ சும்மா நீ ஒரு பதிமூணு ரூபா சொல்றாரு, நீ நான்
முப்பத்தி மூணு சொல்ல நீங்க கேளுவாமா. எவன் முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னா அதெல்லாம்
உடைச்சி ஆகுமா தலைவர?
முப்பது உடச்சு சொல்லுவாப்ல.
சொல்லல.
முப்பதை உடைச்சு சொல்லு ஒரு வேலை.
உடச்சி எப்படி எப்படி என்ன ஆமா, மதிப்புக்கு சொல்லி விடுங்க, மதிப்பு சொல்லி விடுங்க, சரியா சொல்லி விடுங்க.
கொடுக்கலாமாப்ல? முப்பது உடச்சு சொல்லுமா. ஆ இல்லை இல்லைம்மா, தெரியாம பட்டுச்சு.
போ
உடைச்சு சொல்லுங்க.
உடச்சு சொல்லுவாப்ல, உடைக்கலாமாப்ல? உடையா
மேலே கேட்டாச்சு, மேலே கேட்டாச்சு, மேலே கேட்டாச்சு, மேலே கேட்டாச்சு.
உடைக்கலாம் கொடுங்க, வேலையெல்லாம் ஆகாது. எத்தனை கிலோ வந்துடும்?
அதான் கிடா பதினெட்டு கிலோ கறி இருக்கு.
கிடா ரைட்டுண்ணே. நாங்களும் மதிப்புங்க. நானும் ஆடு தான் வளர்க்குறேன். நானும் இருபது ஆடு வளர்க்குறேன்.
இல்லை இல்லை
இல்லை சென ஒரு ஆளாண்ணே?
இல்லை எல்லாம் கறி ஆடு.
கறி ஆடு தான். எத்தனை புல்லு எல்லாமே?
எல்லாம் சேர்க்க நாலு பல்லு ஆறு பல்லும் கிடக்கு.
நாலு புல்லு ஆறு புல்லும் கிடக்கு. எவ்வளோண்ணே ரேட்டு?
ஏன் கையை நோண்டுற?
ரேட்டு பதினோரு ரூபா வரும்.
பதினாறு ரூபா. உயிரோட எழு பதினொன்று.
பதினொன்று பதினொன்று
உயிரோட எவ்வளோண்ணே இருக்கும்?
இப்போ பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வரும்.
ஆ ஓகே ஓகேண்ணே. எவ்வளோ கேட்குறாங்க?
பத்தே முக்கால் கேட்குறா, பதினோரு ரூபாய் கேட்குறா.
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பன்னெண்டு ரூபா பதினொன்றரை வந்தால் விட்டுருவோம்.
பதினொன்றரை வந்தால் விட்டுருவீங்க. ஓகேண்ணே. இதுண்ணே இதெல்லாம் செனக்குறாலாண்ணே?
இதெல்லாம் குறால்.
செனக்குறால். ஆ எத்தனை மாதத்துக்கு குட்டிண்ணே அதெல்லாம்?
இது ஒரு வருஷத்துக்கு குட்டி. இது இது கொஞ்சம் ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு குட்டி. ஓகேண்ணே. இதில் எத்தனை மாதம்ண்ணே?
எல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம்.
ஓகேண்ணே. இதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணே?
இதெல்லாம் எட்டாயிரரூவா எட்டு ரூபா விலை சொன்னேன்.
ஆ ஓகேண்ணே.
ஏழு ஏழ்ரைக்கு வந்தால் விட்டுருவேன்.
எட்டாயிரரூவா சொல்கிறீங்க, ஏழு ரூபா இருந்தால் விட்ருவீங்க.
ஆமாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு பத்தொம்பது எண்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு பத்தொம்பது எண்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. அந்த கடைலாம் எவ்வளோ சொல்கிறாங்க அண்ணே? அண்ணன் கடைலாம்
அதெல்லாம் இருபத்தி ஏழு சொல்கிறேன்.
இருபத்தி ஏழு சொல்கிறாங்க. எத்தனை பல்லு போடாது?
ரெண்டு பல்லு நாலு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு புல்லு நாலு புல்லு. சரி ஓகே. ரெண்டு புல்லு நாலு புல்லு இருபத்தி ஏழு. ஓகேண்ணே. ரெண்டு பல்லு நாலு பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு இருபத்தி ஏழாயிரம்.
குட்டி ஆடு எழுதுனே. நான் யூடியூப் யூடியூப்பர் குட்டி ஆடு எழுதுனே.
ஆ தனித்தனி.
ஆ எவ்வளோண்ணே ரேட்டு இது?
பதினோரு ரூபாண்ணே.
பதினோருவா குட்டி ஆடும்.
வளர்ப்புக்கு வாங்கலாம், வளர்ப்புக்கு தான்.
அதான் வளர்ப்பு தான்.
ரெண்டு குட்டி போட்டுச்சு, ரெண்டு போட்டுச்சு.
ஆ ஆ
அது ஒன்று கழிஞ்சுக்கிட்டே இருந்து.
இது பதினோருவா குட்டி ஆடும். என்ன ஆடு மாதிரி பார்க்க வாங்கணும்?
ம் நான் ஆடு சும்மா பார்க்க தான் வந்தேன்.
என்ன ஆடு மாதிரி வாங்கணும்?
அதான் ராஜ்குமார் வந்தான், அதுதான் வந்தேன்.
அது ப பதினோரு பதி பதினோருவா வாங்கலாம். பத்து ரூபா வாங்கலாம். எட்டே முக்கால் வாங்கலாம்.
பெருசா?
இந்த வச்சிருக்காருல அது அங்கிட்டு பன்னெண்டு ரூபா சொல்கிறாரு. பதினொன்றுன்னா வாங்கலாம். சொல்கிற ரேட்டுக்கு எப்படி வாங்க முடியும்?
ஆ
அதான் இல்லை, கம்மி பண்ணி வாங்கலாம்.
ஆ.
ஒன்று ரெண்டு வச்சா கம்மி பண்ணி வாங்கலாம்.
அதான் ஃபோன் பண்ணி கேட்போமாங்கிறேன். அந்த ஒரு குட்டியை மட்டும் ஃபோன் பண்ணி கேட்போம். அந்த அழகுகிட்ட சொல்லி, அந்த நம்மளோட இதுக்கு வந்தாப்புல தொண்டாமுட்டி வந்தாப்புல அவர்கிட்ட சொல்லி.
யூடியூப் என்ன மூணு இருபத்தி நாலு ரூபாவா?
மூணு சொல்லலாம்.
இதில் ரேட்டு மட்டும் இருபத்தி ரெண்டு.
மூணு இருபத்தி ரெண்டு.
கம்மியா கூட வேணாம்.
குட்டி ரெண்டு எழுதுண்ணே. வளர்ப்பு குட்டி ரெண்டு எழுதுண்ணே.
பதினோரு ரூபா சொன்னேண்ணே. ஒரு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
பதினோருவா. பதினோருவாண்ணே.
ம்
அது மூணுண்ணே.
அது தனி, அது ஏழு ரூபா சொல்கிறாரு.
ஓகேண்ணே. இது ரெண்டு
இது ரெண்டும் ஆடு வந்து ஆறு ரூபா சொல்கிறாரு, கிடா ஏழு ரூபா சொல்கிறாரு. ரெண்டு பதிமூணு ரூபா.
ஏன்னா ஏழு ரெண்டு பதிமூணு ரூபா.
ஆமாம்,
ஓகே. கொஞ்சம் தான் கொண்டு வந்துடுறீங்களா அன்னைக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு வரலண்ணே, இவ்வளோதான் வந்திருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு வரல. சரி ஓகேண்ணே.
அது வாங்கினா ஐயாயிரத்துக்கு வாங்குதியா?
ஓட்டி போயிடலாம்.
நான் எப்படி வாங்கியிருப்பேன்? மூணாயிரம் ரூபாயில நான் வாங்கியிருப்பேனா? கொடுப்பாங்களா எனக்கு? அடிதான் கொடுப்பாங்க.
என்ன இவ்வளவு ஆளாத்துக்கு நீ அப்படி சொல்றாரு உன்ன? பாவம், நல்ல பிள்ளையா அவரு. அவரை போய் ஜெயிலுக்கு
யாருங்க? குறாலு எல்லாம் குறாலு. மனசுல பட்ட சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். எத்தனை கிலோ? ஒன்பது மூணு பதினெட்டு கிலோ வரும். ஒன்பது மூணு பதினெட்டு கிலோ வரும். ஆ வாங்கிக்கலாங்க. ம் ரெண்டு ரெண்டா வாங்கிக்கலாங்க.
ஆறு கிலோ வராதா?
வாங்கிக்கலாம் வாங்க.
மூணையுமே வச்சுக்கலாம், மூணையுமே.
ரெண்டு பல்லு கிளவிதான், ரெண்டு பல்லு கிளவிதான்.
விடு, என்ன பிடிச்ச உடனே விடுக்க விடுக்க விடுக்குன்னு பிடிக்கிற. நான் நான் ஓடிட அப்புறம் விடு. நான் எங்க ஓட்டி வைப்பேன் உனக்கு?
சொல்லுங்க எல்லாத்தையும்.
இப்போ ஆறு ரூபா வாங்கி
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, அது கொண்டு வந்தீங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு ஆடு கொண்டு வரலண்ணே.
சரி ஓகே. கடை ஒன்று எவ்வளோ தானே? யூடியூப் யூடியூப் நான்.
அப்படிங்களா?
ஆ, மூணு இருபத்தி அஞ்சு.
மூணு இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். ம்
எவ்வளோ கேட்குறாங்க?
இந்த ஒரு கடையை மட்டும் ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஓகே.
இது எட்டாயிரரூவா எட்டாயிரரூவா சொல்கிறோம்.
எட்டாயிரரூவா எட்டாயிரரூவா சொல்கிறீங்க. ஆனால் யாரும் கேட்கல.
ஆமாம், இன்னும் யாரும் கேட்கல. ஒரு எட்டு எட்டு ரூபா வந்தால் கொடுப்பேன்.
எத்தனை கிலோ இருக்கும் கறி மதிப்பு? எட்டு ரூபா தான் கொடுப்பீங்க.
ஆமாம், இது ரெண்டு கறி இதெல்லாம் ஒரு ஒம்பது ஒம்பது கிலோ வரும்.
கறி ம கறி க- ஒரு
அது ஒரு பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும். சரி, ஓகேண்ணா, thanks.
அதான் நானும் பார்த்தேன்.
யூடியூப்ண்ணே, குட்டி ஆடு எவ்வளோண்ணே?
ஆ,
குட்டி ஆடு எவ்வளோண்ணே?
பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு.
லைவே போட முடியுது.
இப்போ நீ தானே போடுறேன், வெளில போயிருந்தேன்.
ரெகுலரா போடுங்க, சமயபுரம் வாங்க.
ஆ ஆ.
அஞ்சு ரூபாய்க்கு ஆகாதியா? எப்பா ஆகாது, நான் சொல்றேன் கேளு, ஆகாது. கூட எல்லாம் முதல்ல தள்ளி விட்டுட்டு போயா. இல்லை ஆகாது.
யூடியூப் சேனலு இல்லை. கிடாவாண்ணே மூணுமே எவ்வளோண்ணே ரேட்டு?
ம், எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபா.
ம்,
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிண்ணே?
இதெல்லாம் பதிமூணு மாதம் குட்டி.
பதிமூணு மாதம் குட்டி.
ம்,
பல்லு ஒரு பல்லு இருக்குமா?
இல்லை இல்லை, பல்லு உழுவல.
புல்லு பண்ணு உள்ள கொடியாடு வகையை சேர்ந்தது.
கொடியாடு தான்.
காய் அடிச்சுக்கிட்டீங்களா என்ன?
ஆ, அடிச்சது.
ஓகேண்ணே. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபான்னா கொடுப்பேன்.
சரி, ஓகேண்ணே.
வாங்கலைனாலும் தொட்டு பார்த்து வாங்கடா.